ஆப்ஷன் ட்ரேடர் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் SANTHOSH. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்றவங்க ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் பண்றதுக்கு என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அதை வந்து கலெக்ட் பண்ணணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரைபடத்திற்கு நியூஸ், வேர்ல்டு மார்க்கெட்டோட இம்பேக்ட், FIDI data எதுக்குமே நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுல முழுக்க முழுக்க ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் மட்டுமே நம்ம பார்த்து வருகிறோம். அது போக நம்ம ரேஞ்ச் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். ரேஞ்ச் அப்படிங்கிறது ஹைக்கும் லோவுக்கும் உண்டான டிஸ்டன்ஸ். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 290 பாயிண்ட்ஸ் வந்துட்டு ஹைக்கும் லோவுக்கும் டிஃப்ரென்ஸ் கிடைச்சிருக்கு. ஓப்பன் 24,464. இன்னைக்கு ஓப்பன் என்ன அப்படின்னு, அதாவது இந்த மாதிரி என்னன்னா ஒரு லவ் லெட்டர் மார்க்கெட்டுக்கு எழுதணும். ஹிண்ட், நம்ம கிட்ட என்னென்ன ஹிண்ட் இருக்கு, என்ன மாதிரி ரியாக்ட் ஆச்சு, எங்கெல்லாம் நமக்கு இம்பேக்ட் கிரியேட் ஆச்சு. ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங்கை பொறுத்தவரை அதுவும் முழுக்க முழுக்க ஆப்ஷன்ஸ் பையர்ஸை முழுக்க இருக்கிறவங்க இம்பேக்ட் ஏரியா, அதாவது சடனா ஒரு தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய இடத்துல நீங்க பையரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிஸ்க் வந்துட்டு குறைவாக இருக்கும், ரிவார்டு வந்துட்டு பெருசா இருக்கும். அப்போ முதல் அந்த ரிஸ்க் ரிவார்டை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இம்பேக்ட் ஏரியாவை கண்டுபிடிக்கணும். அந்த இம்பேக்ட் ஏரியா அப்படிங்கிறது நமக்கு ரேஞ்ச், அதே மாதிரி வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் நமக்கு அதனை தெரிந்து கொள்ள முடியும். அதற்கு நம்ம வந்து டெய்லி லவ் லெட்டர் எழுதணும் மார்க்கெட்டுக்கு. அப்பதான் நமக்கு ஒரு விஷயம் தொடர்ச்சியாக நடந்துட்டே தான் இருக்கும். அதை கேட்சப் பண்றதுதான் இங்க ரொம்ப வேலை. அப்ப அதுக்கு என்ன வேணும், நமக்கு நிறைய ஸ்கிரீன்ஷாட்ஸ் வேணும். அதை வந்து அனலைஸ் பண்ணணும். நீங்க வந்து வரைபடத்துல அனலைஸ் பண்ணுவீங்க. இங்க நம்ம வந்துட்டு வரைபடத்துல நம்ம அனலைஸ் பண்றதை விட நம்ம வந்து மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிற கான்செப்டை வந்துட்டு நம்ம உள்ள வச்சிருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்பதான் நமக்கு மீட்டிங் பாயிண்ட்டும் ஒவ்வொரு ஸ்ட்ரைக் அவங்க போட்டியாளராக இருக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்து தான் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். ஓகே, ஓப்பன் டு ஹை 170 புள்ளிகள், ஓப்பன் டு லோ 120 புள்ளிகளாக இருந்திருக்கு. மொத்தம் நமக்கு 290 புள்ளிகள். இன்னைக்கு மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஓப்பன் ஆயிருக்கு. கேப் டவுன் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு சற்று மேல வந்ததுக்கு அப்புறம் உடனே வந்து கீழே போயிருக்காங்க. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல கேப் டவுன் நேற்றைய லோவுக்கு கீழே ஆரம்பமானதுனால இது வந்துட்டு கேப் டவுன் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் மேலே வந்ததுக்கப்புறம் திருப்பி அந்த ஓப்பனை பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மார்க்கெட் வந்து கீழே தான் போயிருக்காங்க. அங்கிருந்து வந்துட்டு இந்த ஹையை உடைச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா திருப்பி மார்க்கெட் ஒரு ஏற்றம் கொடுத்துருக்காங்க. இந்த ஏற்றம் தான் நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய இம்பாக்டட். இந்த இடத்துலையும் இம்பாக்ட் இருந்திருக்கு, இந்த இடத்துல இம்பாக்ட் இருந்திருக்கு. என்ன அப்படிங்கிறத நம்ம வந்துட்டு ஆப்ஷன்ஸ் பிரீமியத்தின் அடிப்படையில் ஆக்டிவ் கான்ட்ராக்ட்ஸ் இது எல்லாமே நமக்கு கொடுக்க போறாங்க. அதில் நம்ம நிறைய டேட்டாஸ் இருக்குது, அதை அனலைஸ் பண்ணணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நம்ம ப்ரீ மார்க்கெட், அதாவது மெம்பர்ஷிப்புக்காக கொடுத்துருந்த லெவல்ஸ். இது நம்ம காலையில் நம்ம என்ன லெவல் சப்போர்ட்ஸ் கொடுத்துருந்தோமோ அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. இதை வந்துட்டு ஃபியூச்சர்ஸ், நிஃப்டி ஃபியூச்சர்ஸ்க்கு உண்டான லெவல்ஸாக நம்ம கொடுத்துருந்தோம். மார்க்கெட் நேற்று க்ளோஸ் ஆனது வந்துட்டு 24,575 அப்படிங்கிறதுனால நம்ம இது வந்து போட்டியாளர்களாக நம்ம வந்துட்டு 24,500 காலுக்கும் 24,650 புட்டை பேஸ் பண்ணி டேட்டா எடுத்திருந்தோம். அந்த டேட்டா எப்படி இங்கே பொருத்தமாக இருக்குன்னு பார்க்கணும். இந்த டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா 24,575க்காக, இந்த டேட்டா வந்துட்டு 24,500, இந்த டேட்டா வந்துட்டு 24,650. இதை பேஸ் பண்ணுறதுக்காக நம்ம கொடுத்துருந்தோம். இது 24,500 காலுக்கு. அதே போல் 650 புட் இது எதுக்காக கொடுத்துருந்தோம் அப்படின்னா இந்த இடம் 24,650க்காக, இந்த இடம் 24,575க்காக, இந்த இடம் 24,500க்காக. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 24,500 அப்படிங்கிற தாக்கம் கொடுத்திருந்த இடத்துலயே இம்பேக்டடும் நம்ம வந்து செல்லர்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த ரேட் கொடுத்துருந்தோம். அங்கே இருக்கக்கூடிய இமேஜ் நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் இந்த லெவல்ஸ் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னு. 24,600 இது எதற்காகனா நேற்றைய தினம் இதுல தான் வந்து ஹையஸ்ட் டேர்ன் ஓவர் நடந்தது. இந்த ஹையஸ்ட் டேர்ன் ஓவர் நடக்கும்போது நம்ம சொல்லியிருந்தோம் இது ஒரு பீச் குதிரை கான்செப்டா இருக்கலாம், மார்க்கெட் கீழே போனாலும் இந்த இடத்த நோக்கி திருப்பி கொண்டு வர பார்க்கலாம், ஆனா நாளை தினத்துல என்ன ஆக்டிவ் கான்ட்ராக்டா இருக்காங்களோ அதுவும் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்றைய தினம் பாருங்க, மார்க்கெட் 24,350 போனாலும் திருப்பி 24,600க்கு ஒரு ஈர்ப்பு விசை போல் ஈர்த்தது என்ன அப்படின்னா நமக்கு ஹை டேர்ன் ஓவர் ஸ்ட்ரைக் நேத்து 24,600. அதனாலதான் அதை மையப்படுத்தி நம்ம நேத்து காணொலி நம்ம கொடுத்துருந்தோம். அடுத்தது மார்க்கெட்டோட லோ பாருங்க, கால் ஆப்ஷனோட லோ, புட் ஆப்ஷனோட ஹை, இதுக்கு டிஃப்ரெண்ட் 12 பாயிண்ட். அப்ப என்ன அர்த்தம், 24,338 அப்படிங்கிறது இந்த லோவா அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல காமன் ஏரியான்னு பார்த்துட்டா நம்மளுக்கு 26 to 38 இந்த ஜோன் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஜோனை ஐடென்டிஃபை பண்ணியிருந்தா இதற்கு ஏதாச்சும் ஐடென்டிஃபை பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா உங்களுக்கு நிறைய ஹிண்ட் இருக்கு. ஆனா அதை வந்து ரீட் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு போட்டியாளர்களா எடுக்கணும். நம்ம வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா 24,600 கால் புட் இவங்கள ஒரு போட்டியாளராக எடுப்போம், 24,500 கால் புட் இவங்கள ஒரு போட்டியாளராக எடுப்போம், 24,400 கால் புட். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கையும் ஒரு போட்டியாளரை எடுத்து அதுல இருந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸை நம்ம டெரிவ் பண்ணுவோம். அப்போ அதை பேஸ் பண்ணும்போது நமக்கு இந்த இடம் 24,350 ரொம்ப ரொம்ப இம்பாக்டட் ஏரியாவா இருந்தது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் மீட் பண்ணுனது 30 ரூபாய் 30 ரூபாய், கால் ஆப்ஷன் 30, புட் ஆப்ஷன் 30 ரூபாய்க்கு இருந்தது. இந்த ரெண்டு டோட்டலா நீங்க வந்துட்டு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 1:30க்கு முன்னாடியே நடந்துருச்சு. ஆமா, 1:30க்கு முன்னாடியே நடந்துருச்சு. இது 60 ரூபா தான் டோட்டல் ப்ரீமியமே. இங்க பாத்தீங்க அப்படின்னா 24,350 இப்போ 245 ரூபா இருக்காங்க. டோட்டல் ரெண்டு ப்ரீமியத்தை நீங்க பை பண்ணியிருந்தாலும் 60 தான். ஒரு லாங் ஸ்ட்ரடல் பண்ணியிருந்தா இங்க 245 ரூபா இருந்திருக்காங்க. அப்போ அந்த இம்பாக்டட் நீங்க இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். இங்க பாருங்க, 24,500 கால், 24,450 கால், 24,400 கால். இதற்குண்டான வித்தியாசத்தை பாருங்க. இது ஒரு 50 ரூபாய், இது ஒரு 50 ரூபாய். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நமக்கு ஒரு ஸ்ட்ரைக்கோட அடிப்படையில தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா நிஃப்டியோட ஸ்ட்ரைக் வந்து 50 பாயிண்டோட டிஃபரன்ஸ். அப்ப இந்த 50 பாயிண்ட் டிஃபரன்ஸை நம்ம எப்படி பார்க்கணும்? அப்ப இதற்குள்ள இருக்கிற டைம் வேல்யூ வந்து 0 ஆயிடும் அப்படிங்கிறத கான்செப்ட். அப்ப இதுல இருக்கிறத நீங்க இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரா ஃபைல். இதன் அடிப்படையில் தான் இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டேட்டா 550 to 600. அப்ப இவங்க வந்து 46னா மொத்தம் 50 பாயிண்டோட ரேஞ்ச் 550 to 600. அப்ப இவங்க 4 ரூபா எடுத்துட்டாங்கன்னா இவங்க 3 ரூபா 95 பைசா. அப்போ 24,500 to 600. அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்க? 96 ரூபாய் எடுத்துக்குவாங்க. இவங்க அதே 4 ரூபாய் வச்சுக்குவாங்க. இதே 150 பாயிண்டோட டிஃபரன்ஸ் 24,500 450 டு இதுக்கு 150 பாயிண்ட். அப்ப என்ன அர்த்தம்? இவங்க 146 ரூபாய் எடுத்துக்குவாங்க, இவங்க 4 ரூபாய் எடுத்துக்குவாங்க. இதை இப்படி கொண்டு போங்க. 24,550 650, இது 100 பாயிண்ட்டுங்களா? அப்ப இது 46னா இவங்க 54. இதுதான் கான்செப்டே. அப்போ இங்க என்ன விலை இருக்கோ இந்த விலையிலிருந்து இதான் ஐடிஎம் 50 50 பாயிண்ட் வித்தியாசம் அப்படியே இருக்கும் பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா அதே 50 50 பாயிண்ட் வித்தியாசத்துல இருக்கும். இதையத்தான் நீங்க வந்து ரிசர்ச் பண்ணணும். எதோட வித் டைம் வேல்யூவோட நீங்க ரிசர்ச் பண்ணீங்கன்னா நீங்க ஆப்ஷன்ஸ் பிரீமியம் பேஸ்ல ஆப்ஷன் கிரீக்ஸ்ல டெல்டா வேல்யூ காமா வேல்யூ இதுல இருந்து டெரிவ் பண்ணலாம். இதுதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஃபார்முலா. ஏன்னா இது எப்படி இயங்குது அப்படின்ட்டு இங்க நமக்கு ஃபார்முலா தெரியுது. அப்ப இந்த ஃபார்முலாவை நீங்க வந்துட்டு அப்படியே ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டெல்டா வேல்யூவும் கிடைச்சிடும், காமா வேல்யூவும் கிடைச்சிடும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இதுக்கு தான் ஆப்ஷன் செயின்ல அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது. ஓகே, இப்போ 24,400 நெக்ஸ்ட் கான்ட்ராக்டோட எடுக்கிறோம். எதற்காக அப்படின்னா லோ தெரிஞ்சுக்கிறதுக்காக. இவங்க 130, இவங்க 163. அப்ப 33 புள்ளிகள். அப்ப என்ன அர்த்தம்? 24,367 அப்படிங்கிறது மார்க்கெட்டோட லோவாகவும், ஹை பார்த்தீங்க அப்படின்னா இது 117, 150. அப்ப இதுவும் நமக்கு வந்து ஒரு 33 புள்ளிகள். அப்ப 24,683 புள்ளிகள். அதாவது மார்க்கெட்டோட ஹை, வீக்லி ஃபியூச்சரோட ஹை, இது வீக்லி ஃபியூச்சரோட லோ. எந்த கான்ட்ராக்டோடது? 14 கான்ட்ராக்டோடது. இதை பேஸ் பண்றோம். இதுல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஹை லோ மட்டும் தான் உங்களுக்கு தெரியும். இந்த பேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டேட்டா கிடைக்கும். ஆனா இதுல இருந்து ஏகப்பட்ட டேட்டாவை நம்ம ஒவ்வொன்றா பிரிச்சு பிரிச்சு கொண்டு போயிட்டே இருக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் டேட்டால இந்த ஹை லோ எல்டிபி இதை எடுத்தாச்சா, இங்கிருந்து பாருங்க ஆடட் பிரீமியம் எடுத்துக்கிறோம். இந்த ஆடட் பிரீமியம் என்ன, நேத்தோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இதை ஆட் பண்றோம் 24,650க்கு. அப்போ இதை ஆட் பண்ணும்போது 269 புள்ளிகள் வருது. அப்போ உங்களுக்கு தெரியும் புட்டோட பிரைஸ் அதிகமா இருக்குன்னா 24, இப்போ இதுக்கு இதுக்கு 50 பாயிண்ட் வித்தியாசம்னா அப்போ நேற்று 24,600ல இருந்திருக்காங்க கால் புட்டோட வேல்யூ, அதுதான் அடுத்த மணியா இருந்துக்கும். ஆனா இன்னைக்கு க்ளோசிங் வேல்யூக்காக நான் அதை எடுத்திருக்கேன். அப்போ ப்ரீவியஸ் க்ளோஸோட வேல்யூல பாத்தீங்கன்னா 315 ரூபாய். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மார்க்கெட் என்னதான் கீழே போய் மேலே வந்தாலும் 269 ரூபா. இந்த டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா நமக்கு இது அப்படியே ரெண்டுமே செல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ டுவர்ட்ஸ் எண்ட் அவங்க வெயிட் பண்ணியிருந்தா இப்போ அவங்களுக்கு ஒரு 50 புள்ளிகள் ப்ராஃபிட்ல தான் இருக்காங்க. மார்க்கெட் இன்னைக்கு என்ன மாதிரி டைரக்ஷன்ஸ் போயிருந்தாலும் இப்போ மார்க்கெட் முடிஞ்சிருக்க போது பார்த்தா அவங்க ப்ராஃபிட்ல இருக்காங்க. ஏன்னா ப்ரீமியம் நேற்று ப்ரீமியத்தோட கன்வெர்ட் பண்ணும்போது 269 315 கிட்டத்தட்ட 45 ரூபா. 270 315னா 40 ரூபா இருக்காங்க. ஓகே, இப்போ ஃபார்முலா ஹை நம்ம சொல்லியிருந்தோமா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 24,682, இது லோ பார்த்தீங்கன்னா 24,366. இப்போ இதை பேஸ் பண்ணி ஹை லோவாக நம்ம எடுத்திருக்கிறோம். அடுத்தது ஃபியூச்சரோட ஹை லோ எழுதியாச்சு. அடுத்தது காமன் ஏரியா, நமக்கு கிடைச்சிருக்கிற டேட்டால இருந்து என்னென்னலாம் டெரிவ் பண்ண முடியுமோ அதில் எடுக்கணும். 117 150. ஓகே, இதுல இருந்து call seller panic area, put seller panic area யாருக்கு 24,650 பேஸ் பண்ணும்போது அப்போ 24,796 ஒரு டேட்டாவும் 24,527 ஒரு டேட்டா. இது வந்துட்டு புட் செல்லர் பேனிக் ஏரியா, இது வந்து கால் செல்லர் பேனிக் ஏரியா. இந்த ரெண்டு ஏரியாக்குள்ள இருக்கிறது மார்க்கெட் வால்டைலுக்குள்ள தான் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக இங்கே இருக்கும். ஓகே, இது வந்து ஸ்ட்ராடல் பாயிண்ட் ஆஃப் வியூ. இந்த ரெண்டு பிரீமியத்தை ஆட் பண்ண நம்மளுக்கு 269 புள்ளிகள் வருது. இந்த 24,650 இருந்து பிளஸ் மைனஸ், இது மைனஸ் பண்றோம், இதை வந்து பிளஸ் பண்றோம், இதை வந்து பிளஸ், இதை வந்து மைனஸ். அப்ப 24,381, 24,919. ஓகே, இப்போ என்ன பண்றோம், இந்த டெரிவ் வச்சுட்டு 24,650 ஸ்ட்ரைக்கோட காலோட லோவை ஆட் பண்றோம். அது வந்து 24,696. ஹையை நம்ம பிளஸ் பண்றோம் 24,800. இது வந்து ரெசிஸ்டன்ஸ் 1ஆகவும் இது ரெசிஸ்டன்ஸ் 2ஆ நம்ம எடுத்துக்கிறோம். அடுத்தது சப்போர்ட் 1 24,532, 24,320 நம்ம பேஸ் பண்ணிடுறோம். அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய இடையில இருக்கிற டேட்டா 24,696, அதாவது 24,532க்கும் 24,696க்கும். அப்போ இதற்கு உண்டான தொலைவு ஒரு 160 புள்ளிகளை இருக்கு. அப்போ 80 புள்ளிகள்னா அப்போ 24,610 அப்படிங்கிறது நமக்கு ஒரு மைய புள்ளியாக இருக்க போகுது.
இப்போ நமக்கு ஆக்டிவ் கான்ட்ராக்ட் 14 ஆகஸ்டோடது 24,500 கால் 500 புட் வேல்யூம் வைஸ்ல இங்க ஸ்ட்ரடல் இருக்காங்க. அதே மாதிரி டோட்டல் டேர்ன் ஓவரும் நமக்கு 24,500 கால் போட்டு தான் கொடுத்துருக்காங்க. இப்போ பிரச்சனை என்னன்னா, நாளைக்கு மார்க்கெட் வந்துட்டு இன்றைய தினத்தோட ஹை, அதாவது எஸ்டர்டே ஹைன்னு சொல்லுவாங்க, எஸ்டர்டே ஹைக்கு மேலேயும் ஓப்பனுக்கு மேலே இருந்துட்டா மார்க்கெட் மேல் நோக்கி போக பார்க்கும். அப்படி இல்லாம மார்க்கெட் எஸ்டர்டே ஹைக்கு கீழே, ஓப்பனுக்கு கீழே, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு கீழே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இருந்ததுன்னா மார்க்கெட் மீண்டும் 24,500 நோக்கி ஒரு பயணம் பண்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க. இதை வந்து உன்னிப்பா பார்க்கணும். நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், இருந்தாலும் இதை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது டோட்டல் டேர்ன் ஓவர் வைஸ்லையும் பார்த்தா 24,500 கால் 500 புட்டு தான் நமக்கு அதிக வர்த்தகம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்துட்டு நெக்ஸ்ட் கான்ட்ராக்டோடது 24,650, 146, 122. இதோட டேட்டா பாருங்க. இந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் சேமா இருக்கும், இந்த டேட்டாவும் இந்த டேட்டாவும் சேமா இருக்கும். அப்போ இப்படி இருந்துட்டா மார்க்கெட் 24,675 இருக்கிறாங்க அப்படின்னு இதோட அர்த்தம். இதை பேஸ் பண்ணீங்கன்னா பாருங்க, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துட்டுமா, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துட்டுமா. இங்க பாருங்க, இது 174, இங்க 176, இங்க 205, இங்க 203, இங்க 238, இங்க 238, இங்க 275, இங்க 273, இவங்க 317, 315, இங்க 358, 355. அப்போ என்ன சொல்ல வர்றாங்க? அப்போ நமக்கு வந்துட்டு ஆப்ஷன் செயின்ல இது டீகோட் பண்ணீங்க அப்படின்னா இதுல இருந்து காமா வேல்யூ நீங்க பண்ண முடியும், டெல்டா வேல்யூ பண்ண முடியும். அப்போ மார்க்கெட் வந்துட்டு plus or minus, plus 50 point minus 50 பாயிண்ட்டுக்கு என்ன மாதிரி மூவ்மெண்ட் பண்ண போறாங்க அப்படின்னு இந்த ஆப்ஷன் செயின் நம்மளுக்கு சொல்லுது. அதனால இதை நல்லா நீங்க ரிசர்ச் பண்ணீங்க அப்படின்னா இதுல இருந்து நம்ம டேட்டாஸை வந்துட்டு கலெக்ட் பண்ணலாம். அப்ப இங்க இருந்து என்னன்னா மார்க்கெட்ல 24,650 எடுத்துட்டோம் அப்படின்னா இது அட் the மணி. அப்ப இங்க என்னன்னா நமக்கு அட் the மணி எடுத்துக்கணும், மார்க்கெட் 675 இருக்கு. அப்ப 650 இது ரெண்டு பேர் 0 அப்படின்னா இது 122, 146. அப்ப இதோட பாயிண்ட்ஸ் நம்ம ஆவரேஜ் பண்ணோம்னா நமக்கு ஒரு 135 அப்படிங்கிற ஒரு டேட்டா வரும். இதை காமன் ஐட்டமா வச்சுக்க போறோம். இந்த 135ங்கிறது ஜீரோ வேல்யூ, ஜீரோ வேல்யூ இருக்கிற பிரைஸ் 135 ரூபாய் இருக்காங்க. அப்போ இந்த பிரைஸ் வந்துட்டு நமக்கு இம்ப்ளைபிலிட்டி குறைவா இருக்கிறதுனால இந்த பாயிண்ட்ஸ் வந்து கம்மியா இருக்கு. இந்த 135 எக்ஸ்பைரியில என்ன ஆகும்னா ஜீரோ ஆகணும். அப்போ அட் the மணியா இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த வேல்யூ இருக்கணும். அதே மாதிரி இது கம்மியாயிட்டும் இருக்கணும், எக்ஸ்பைரியில் ஜீரோவை நோக்கியும் போகணும். இதுதான் இங்க கொடுத்திருக்கக்கூடிய அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒர்க் ஆப்ஷன் செயின்ல. அப்ப இதை பேஸ் பண்ணி தான் ஆப்ரேட் நடக்க போகுது. அப்ப இதை நீங்க நன்றாக உணர்ந்து அதற்கு தகுந்த மாதிரி பயணத்தை நீங்க இது பண்ணணும். அப்ப இங்க ஜீரோ டு ஹீரோ இன்னைக்கு கால் ஆப்ஷன்ஸ் எல்லாமே ஒரு டமாக்கா அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இங்க பாருங்க, 24,400 கால் 10 ரூபாய் இருக்காங்க, 196 ரூபாய்.
அதே போல 500 காலை எடுத்துட்டாலும் 2 ரூபா 60 பைசா லோ, 97 ரூபா வந்து ஹை கட் பண்ணியிருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு என்ன தாக்கம் இருந்திருக்கு அப்படிங்கிறத இங்க புரிஞ்சுக்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அதற்கு 24,350 கால் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கொடுத்துருக்கு. அவங்க ஸ்ட்ரென்த்தை நாணங்காட்டி தான். அப்ப அவங்க ஸ்ட்ரென்த்தை ஆனதன் நோக்கம் என்னன்னா 24,350 கால் இந்த 358 ரூபாய், சாரி 38 ரூபாய்க்கு மேல. ஏன்னா இதுதான் காமன் ஏரியா 26க்கும் 38க்கும். அப்ப இவங்க 38 ரூபாய்க்கு மேல இருக்கும்போது என்ன ஆகுது, இந்த இடத்துல அவங்க மோனோபோலி ஆகுறாங்க. இந்த மோனோபோலி ஆகிறது இது எல்லாத்துக்கும் பார்க்கலாம்னா லைவ்ல பார்த்துட்டே இருக்கலாம். ஆனா இது ரிசர்ச் பண்ணி தான் நீங்க எடுக்கணும். இந்த ஸ்ட்ரைக்கு மோனோபோலி ஆனா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க வந்து நிறைய ரிசர்ச் பண்ணணும். அப்பதான் இதை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்குக்கும் ஒரு காமன் ஏரியா நமக்கு இருக்கும். இப்ப 24,600க்குன்னா இதுக்கு காமன் ஏரியா இருக்கு. நமக்கு வந்துட்டு என்னன்னா மார்க்கெட் மேல வந்திருக்கனால இது 3 ரூபாய் டு 37 ரூபா, இதுதான் காமன் ஏரியா. அப்ப இதை பேஸ் பண்ணி நீங்க நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் ப்ரிப்பேர் பண்ணிட்டே வரலாம். இதை வந்து உற்று கவனிக்க வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்க ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. நீங்க வந்துட்டு இதற்குண்டான கட்டண பயிற்சி நம்ம வந்து ஒரு பெய்ட் டிஸ்கஷன் கொடுத்துட்டு இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 9842610908 நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ப்ரீ மார்க்கெட்டோட வீடியோஸ் வேணும், பெய்ட் மெம்பர்ஸ் வீடியோ வேணாலும் இதுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை மார்க்கெட்ல வந்துட்டு மார்க்கெட் அப்சர்வேஷன் ஒரு பெய்டு பிளேலிஸ்ட் இருக்கு, அது வேணும்னாலும் நீங்க வந்துட்டு இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.